நம்ம வீக்லி ஒரு ஹண்ட்ரட் கோட்ஸ் வெளில போகுதுங்க நம்ம ஃபார்ம்ல. வந்து டுவெல் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்குங்க ஷெட். நம்ம ஒரு எழுபத்தி நாலு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க நம்ம இதில்.
ஓகேங்க சார்.
ஸோ அதில் வந்து வெயிட் தகுந்தாப்புல நம்ம பிரித்து தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ சைஸ் வரையாக பிரித்து பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே, சைஸ் வேறையாக பிரிச்சிருக்கீங்க. ஓகே, ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் ஃப்ரீ தானே?
ஃபுல்லாக ஒன்லி கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் தாங்க.
ஓகே ஓகே. அது வெயிட் கெயின் உங்களுக்கு மீட் ஆகிடுதா?
வெயிட் கெயின் வருதுங்க எங்களுக்கு. எப்படி இருந்தாலும் பர் மந்த்துக்கு நமக்கு வந்து five point five six K G வந்துடுது.
ஓ, இந்த
வந்து கஸ்டமைஸ் ஃபீட் பண்ணி நம்ம அது மாதிரி வாங்குறதுனால நமக்கு வந்து இப்போ தேர்ட்டி கேஜிஸில் நம்ம கோட் எடுத்துகிட்டு போனாங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு மீட் கிடைக்குங்க.
ம்
இப்போ தேர்ட்டி கேஜிஸ் எடுத்தாங்க எயிட்டீன் கேஜிஸ் கன்ஃபார்மாக வருங்க.
ஓ, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் நெருங்கிடுச்சு.
ஆமாங்க, எல்லாம் ரெடியாக இருக்குங்க.
இப்போ பக்ரீத்துக்கான ஆடுகள் ரெடியாக இருக்குங்களா சார்? ஓகேங்க சார். ஆல்ரெடி இப்போ புக்கிங் போயிட்டு இருக்குங்களா sir?
Pre booking போயிட்டு இருக்கீங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஆல்ரெடி ப்ரீ புக் ஆயிருச்சுங்க.
Okay
இதுக்கப்புறம் வேணால் வந்து பார்த்து எடுத்து வச்சுங்க, நம்ம அன்றைக்கி கொடுத்துக்கலாம். இது வந்து சுத்த செங்கடாங்க, ஒரு புள்ளி ஒரு உச்சம் கூட இருக்காதுங்க.
okay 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 okay.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எங்கள் செங்கடா காலில் கலர் மாறும், எல்லாம் மாறுங்க.
ஆ
இதில் வந்து கால்லேருந்து மே தலை வரைக்கும் ஒரே கலரில் இருக்குங்க.
ஆ
கோயில் ஃபங்க்ஷனு அப்புறம் பக்ரீது அதுக்காக ஸ்பெஷலாக வச்சிருக்குங்க. ரேர் பீஸ் ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கே கரெக்டாக கொடுக்குறது கரெக்டாக இருக்கனால புது கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுக்குறவங்க நம்ம இன்னொரு செட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓ, இதே மாதிரி இன்னொரு ஷெட் பண்ணலாம்.
ஸோ எப்போ கேட்டாலும் அவைலபிலிட்டி இருக்கிற மாதிரி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் சைலேஷுங்க.
உங்களோட பேர் முதல்ல சொல்லுங்கள் சார். ஓகே சார், நம்ம ஃபார்ம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம பண்ண பேர் வந்து மீனாட்சி பண்ணைங்க.
ஓகே இது
நம்ம பண்ண வந்து தஞ்சாவூர் டு கந்தர்வக்கோட்டை சென்ட்ரலில் லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகேங்க சார். இந்த ஃபார்ம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஃபார்மாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய பண்ணைன்னு நினைக்கிறேன் நான் இது.
ஆமாம்,
நம்மக்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டியில் ஆடுகள் இருக்குங்க சார் இங்கே
நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிட்ட வச்சு ஆக்குபை பண்ணிட்டு இருக்கோங்க.
பண்ணிட்டு? ஓகே, ஆயிரத்தி ஐநூறு உள்ள கொண்டு பண்ணுறீங்க.
ஆமாங்க,
இப்போ பார்க்கும்போது மெயினாக இதில் நம்மகிட்ட என்ன ப்ரீடு சார் இங்கே அவைலபிள் இருக்கும்?
நம்ம மெயினாக வந்து மயிலம்பாடி இருக்குங்க. மயிலம்பாடி, நெல்லூர் ஜுடுப்பி ரெண்டுமே இருக்குங்க.
மயிலம்பாடி. ஓகே ஓகே. அதிகமாக செம்மறிகள் நம்ம எடுத்து அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
ஓகே, வெள்ளாடுகளும் உங்கள்கிட்ட கிடைக்குமா சார்?
வெள்ளாடு தனியாக இருக்குங்க, தனியாக சைடு இருக்குங்க. அதில் வந்து நம்ம ஒரு நூறு வெள்ளாடு எப்பயுமே இருக்கு.
சார் இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு கோ ஷீப் வச்சு நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டுறீங்க அப்படிங்கும்போது இதோட டார்கெட் என்ன நோக்கிங்க சார்?
ஆமாங்க,
அதாவது நீங்கள் வளர்ப்புக்காக கொடுக்குறீங்களா இல்லை கறிக்காக பண்ணிட்டுறீங்களா?
இது நம்ம இல்லை நம்ம வளர்ப்பு கொடுக்குறோம். நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கறி ஃபேட்னிங் தாங்க. நம்ம நம்ம வளர்த்து நம்ம வந்து ஃபுல்லாக கேட்ரர்ஸ் கறிக்கடை எல்லாத்துக்குமே நம்ம சப்ளை பண்ணுறாங்க.
ஃபேட்னிங் தான் பண்ணிட்டு.
நம்ம வீக்லி ஒரு ஹண்ட்ரட் கோட்ஸ் வெளில போகுதுங்க நம்ம ஃபார்ம்லேருந்து.
ஓ, வாரத்துக்கே நூறு கோடி வெளில போயிடும்.
நூறு கோட் போகுதுங்க.
ஓகே, ஒன்று வெளில போணுச்சுன்னா இப்படி அடுத்தது நம்ம
ஹண்ட்ரட் வெளில போச்சுன்னா அதே வீக் ஹண்ட்ரட் திரும்ப நம்ம கொண்டு வந்துடுவோங்க.
சார் இப்போ நம்மளோட ஷெட்டை பற்றி கொஞ்சம் பேசுவோம் சார். இது ரொம்ப அட்வான்ஸ் ஷெட்டாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க,
ஸோ இதை எத்தனை அடியில் போட்டிருக்கோம் அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம வந்து டுவெல் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கோங்க ஷெட்டு.
டுவெல் சைடு ஓவரால் கெப்பாசிட்டி எவ்வளோ சார்?
ஆமாங்க, ஓவரால் கெப்பாசிட்டி நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இங்கேங்க. குவாரண்டைன் ஷெட்டில் ஒரு டூ ஃபிஃப்டி ஆக்குபை பண்ணலாங்க.
ஓகேங்க சார். இதில் நிறையா செக்மெண்ட் பிரிச்சுறீங்க, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்க்கலாமா சார்?
ஆ பார்க்கலாங்க. இது
சார் இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு ஷீப்பையும் நீங்கள் எப்படி மெயின் பண்ணுறீங்க சார்?
ம் அதாங்க, நம்ம ஒரு எழுபத்தி நாலு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க நம்ம இதில்.
ஓகேங்க சார்.
ஸோ அதில் வந்து வெயிட்டு தகுந்தாப்புல நம்ம பிரித்து தனித்தனியாக வச்சுருக்காங்க.
ஓகே, சைஸ் வேறையாக பிரிச்சிருக்கீங்க.
ஸோ சைஸ் வரையாக பிரிச்சிருக்குங்க. ஒவ்வொரு குழி ஃபிஃப்டீன் பிலோ டுவெண்ட்டினா ஃபிஃப்டீன் இருக்குங்க.
ஓகேங்க சார். ம்
அபவ் டுவெண்ட்டினா ஒவ்வொரு குழியும் டுவெல் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க.
இதுக்கு வாட்ரு அந்த ஃபீடு அதெல்லாம் இந்த எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
இல்லைங்க, ஃபீடுக்கு நம்ம ட்ரே வச்சுருக்கோங்க.
ஓகே.
அதாவது ட்ரே மூணு ட்ரே இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஃபோர் கோட்ஸ் ஆக்குபை பண்ணுற மாதிரி வச்சிருக்கு.
ம்
வாட்டர் வந்து ஆட்டோமேட்டிக், எனி டைம் அது ரீஃபில் ஆட்டோ ஃபில்டருங்க. அது refill Auto filter அதுவே ஃபீல் ஃபில் ஆகி.
okay, auto fill. Okay, தேவையானப்போ அதுவே குடிச்சிக்கோங்க. ஓகேங்க சார். இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறுங்கிற போது உங்களுக்கு வந்து லேபர் அதிகமாக தேவைப்படும் சார்.
ம்
எவ்வளோ லேபர் சார் இருக்காங்க?
நம்ம ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேபர்ஸ் வச்சு தாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபோர் டு ஃபைவ் லேபர்ஸ் தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு இதுக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ம் டே டு டே நீங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பீங்களா எப்படிங்க சார்?
இல்லைங்க, நம்ம வந்து இந்த இது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கனால கீழே நம்ம வேஸ்டேஜில் கீழே போயிடுங்க.
ஓகே
ஸோ கீழே போச்சுன்னா அது வந்து தனியாக க கவுடங் மிஷின் இருக்குங்க. அதில் வந்து நம்ம அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வருது.
ஸோ அதை வந்து மேனுவலுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஆ மேனுவலாக.
ஓகே ஓகே. நீங்கள் வந்து ஃபீட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஏன்னா இவ்வளோ கோட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு தீவன காஸ்ட் எந்த மாதிரி இருக்குது?
ஆ ஆமாங்க. ஃபீடு வந்துங்க நம்ம பாடி வெயிட்டுக்கு ஃபோர் பர்சன்ட் கொடுக்குதுங்க.
ஓகேங்க sir.
Morning two percent, evening two percent divide பண்ணி கொடுக்குதுங்க.
ஓகே, ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் ஃப்ரீ தானே?
ஃபுல்லாக ஒன்லி கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு தாங்க.
ஓகே ஓகே. இதை தாண்டி வேறு எதுவும் கொடுக்குறீங்களா சார்?
இல்லைங்க, நம்ம டோட்டலாகவே கான்சன்ட்ரேட் ஃபீட். வேறு க்ரீன்ஸ்லாம் போட்டால் சில டைம் கழிச்செல்லாம் வரனால நம்ம ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் ஃபீட் மட்டும் தாங்க கொடுக்குது.
ஓகேங்க சார். ஒரு நாளைக்கு எவ்வளோ நாள் ஃபீட் பண்ணுறீங்க சார் நீங்கள்?
ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவைங்க, ஈவினிங் காலையில் எயிட் ஓ கிளாக் போடுவாங்க.
ஆ ஆ ஓ, டூ டைம்ஸ் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க.
திரும்ப ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் போடுவாங்க. டூ டைம்ஸ் அவ்வளோதான்.
ஓகேங்க சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்ப்ளீட் ஃபீட். அதை தாண்டி நம்ம சப்ளிமெண்ட்ஸ்லாம் நம்ம கொடுக்கணும் சார்.
ஆ இல்லைங்க, நமக்கு ஃபீட்லேயே வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி வருதுங்க. நம்ம கஸ்டமைஸ்டாக ஃபீடு வாங்குறதுனால நமக்கு லிவர் டானிக்கு, மினரல் மிக்ஸு, அப்புறம் எலக்ட்ரோலைட்ஸ் வந்து எல்லாமே சம்மர்னால எலக்ட்ரோலைட்ஸ் மிக்ஸ் பண்ணி தான் வருதுங்க நமக்கு.
ஆ ம்
அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வீக் வீக்லி வந்து நம்மளே வந்து லிவர் டானிக் கொடுத்துட்றது.
ஓகே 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 சார். ஓகேங்க சார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் கான்சன்ட்ரேட் மட்டும் தான் போடுறீங்க, வேறு வேறு கடலக்குடி சைலேஜ் அந்த மாதிரி எதுவுமே போடல.
ஆமாங்க. இல்லை, எதுவும் போடுறது இல்லை, எதுவும்.
அப்படிங்கும்போது அந்த மீட்டு அது வெயிட் கெயின் உங்களுக்கு மீட் ஆகிடுதா?
வெயிட் கெயின் வருதுங்க எங்களுக்கு. எப்படி இருந்தாலும் பர் மந்த்துக்கு நமக்கு வந்து five point five to six K G வந்துடுது.
ஓ, வந்துடுது. ஸோ இது மட்டுமே கான்சன்ட்ரேட் போட்டுமே உங்களுக்கு அந்த வெயிட் கெயின் மீட் ஆகுது.
ஆ வெயிட் கெயின் வந்துடுதுங்க.
நான் எதுக்கு ரிப்பீட்டாக கேட்குறேன்னா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கடலக்கொடி இது மாதிரி அடிஷ்னலாக அதை கொடுப்பாங்க. பட் நீங்கள் வெறும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு தான் கொடுக்குறீங்க போது போட்டு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதை கான்சன்ட்ரேட் மட்டும் கொடுத்து
நம் கான்சன்ட்ரேட் ஃபீட் நம்ம இது வரைக்கும் ஒரு மூணு பேட்ச் எடுத்தாச்சுங்க. நம்ம வந்து ஹண்ட்ரட் டேஸ் தாங்க ஒரு பேட்ச் க்ரோ பண்ணுறது.
மூணு பேட்ச் எடுத்து. Okay okay.
So one and half இயராக பண்ணிட்டு இருக்கோம். மூணு பேட்ச் எடுத்தாச்சுங்க. ஸோ நமக்கு வந்து மீட் வந்து ஸோ நல்லா இருக்குங்க.
ம் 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 ஓகே.
அதனால திரும்ப கேட்டு வராங்க. அது இல்லாமல் ஃபேட் வந்து ரொம்ப கம்மிங்க, ரொம்ப கம்மிங்க.
ஃபேட் டெபாசிட் கம் கம்மியாக இருக்கும். ஏன் கேட்குறேன்னா இப்போ ஃபார்ம்னு திருவி வளர்த்துனா க்ரீன் ஃபீட் தேவைப்படும், அதுக்கு ஒரு லேபர்ஸ் தேவைப்படும், கட் பண்ணிட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ இப்படி பார்க்கும்போது உங்கள் லேபர்ஸ் ரொம்ப கம்மியாக தான். நீங்கள் நாலு லேபர் தான் சொல்கிறீங்க.
ஆமாங்க. நமக்கு வந்து ஃபீடு மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு மட்டும் தாங்க லேபர்.
ஆ
மற்றபடி கீழே வந்து ஒருத்தர் தான் வேலை பார்ப்பாங்க. அந்த கீழே மேனுவல் அள்ளுறதுக்குங்க புழுக்கையெல்லாம்.
ஓகே. ம்
மற்றபடி அவ்வளோதான். காலையில் மேலே மூணு, கீழே ஒருத்தர், அவ்வளோதான்.
இந்த மாதிரி தான் இருக்குங்களா ஃபீடு?
ஆமாங்க, இதாங்க இதுதாங்க ஃபீடு.
இது ஈஸியாக சாப்பிடுங்களா சார்? ஏன்னா கொஞ்சம் பவுடர் ஃபார்மேட்டில் இருக்குது, சாப்பிட்ருங்க.
இல்லைங்க, விரும்பி சாப்பிடுதுங்க. நம்ம காலையில் லைட்டாக வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க, சாப்பிட்ருங்க.
ஓகே ஓகே. ஒரு புட்டு ஃபார்மில் கலர்னா அது சாப்பிட்டுக்குது.
ஆ ஆமாங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீட் எடுத்துக்கோங்களேன், இப்போ எல்லாரும் தான் ஃபேட்னிங் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
பட் இப்போ அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது?
நம்ம மீட் வந்து கஸ்டமைஸ் ஃபீடு பண்ணி நம்ம அது மாதிரி வாங்குறதுனால நமக்கு வந்து இப்போ தேர்ட்டி கேஜிஸில் நம்ம கோட் எடுத்துகிட்டு போனாங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு மீட் கிடைக்குங்க.
ம்
இப்போ தேர்ட்டி கேஜிஸ் எடுத்தாங்க எயிட்டீன் கேஜிஸ் கன்ஃபார்மாக வருங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு மேலேயே வந்திருக்கு நிறைய பேர் சொல்லிருக்காங்க. சிக்ஸ்டி டூலாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஃபிஃப்டி வந்தாலே பெரிய விஷயம் தான்.
ஆமாங்க ஆமாம், சிக்ஸ்டி அபோங்க.
பட் இது சிக்ஸ்டி அண்ட் எபோவ் வருது.
ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் தான் ஃபேட் இருக்குங்க.
ஓகே
ஸோ அதனால் கொலஸ்ட்ரால் கம்மி, ஃபேட்லெஸ் மீட்டுங்க.
ஓகே. இப்போ உங்கள்கிட்ட இந்த மீட்டுக்காக வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டபுள் ஆகும்.
ஆ ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்க. இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அடுத்த வாரத்துக்கு இப்போ ஆர்டர் கொடுத்துட்டு போயிடுவாங்க நம்மள்ட்ட.
இது சார், இது நம்ம ஆல்ரெடி கொடுத்து இந்த ரிசல்ட் எடுத்துருக்கோங்களா?
ரிசல்ட் கொடுத்து வந்தனால தான் இப்போ அவங்க கேட்க நம்ம கொடுக்க ஆடு இல்லை. நமக்கு வந்து ஸ்டாக் பத்த மாட்டேது. இன்னொரு செட்டு போட்டாலும் நம்ம வந்து இன்னொரு செட்டு போட்டு கொடுத்தா தான் நம்மளால
ஓ ஓகே, டிமாண்டாக இருக்குது. ஓகே. அது இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ
இப்போ உங்கள் இந்த ஆடுங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லி நம்ம குளிக்க வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் இது பண்ணுறது நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா எடுத்துகிட்டு வந்து வெளில போகிற வரைக்கும் நம்ம குளிப்பாட்டலாம் இல்லைங்க, நீட்டாக தான் இருக்கும்.
ஆ ஆனால் பார்த்தாலே ஒரு அந்த நீட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க சார் ஆடு. ஆனால் பார்க்கும்போது.
ஆமாங்க. நம்ம அதிகமாக ஆடு கழிச்சல் போ கழிச்சல் போனால் அழுக்காகும் தவிர அழுக்காகிறதில்ல. அது இல்லாமல் நம்ம ஃப்ளோரிங் போடுறதுனால கீழே போயிடுங்க.
ஓகே ஓகே.
அதனால எப்பயுமே நீட்டாக தான் இருக்கும்.
ரெகுலராக வந்து நம்ம மீட்டுக்காக நம்ம டார்கெட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் நெருங்கிடுச்சு.
ஆமாங்க.
இப்போ பக்ரீத்துக்கான ஆடுகள் ரெடியாக இருக்குங்களா சார்?
எல்லாம் ரெடியாக இருக்குங்க.
ஓகேங்க சார். ஆல்ரெடி இப்போ புக்கிங் போயிட்டு இருக்குங்களா சார்?
ப்ரீ புக்கிங் போயிட்டுருக்கீங்க. நம்ம தான் ஆல்ரெடி ப்ரீ புக் ஆயிருச்சுங்க.
ஓகே
இதுக்கப்புறம் வேணால் வந்து பார்த்து எடுத்து வச்சுன்னா நம்ம அன்றைக்கி கொடுத்துக்கலாங்க.
ஓகேங்க சார். இப்போ ஆடுங்கள் நம்ம பக்ரீத்லாம் என்ன சைஸில் கிடைக்குங்க சார்?
நம்ம பக்ரீத் அன்னைக்கு நம்ம thirty two to thirty five இருக்குங்க. இப்போ இதெல்லாம் பக்ரீத்துக்கு வந்துருங்க.
ஆ
இதெல்லாம் இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குங்க.
ம் ம்
Twenty five twenty seven twenty eight இருக்குங்க. பக்ரீத் அப்போ இதெல்லாம் thirty two to thirty five வந்துருங்க.
ம் ம்
இன்னும் ஒன் ஒன் ஆமாம் ஒன் மந்த் டென் டேஸ் இருக்குங்க.
ஓ அந்த டைமில் சேல்ஸ் டைமில்.
அந்த டைமில் இது வந்துருங்க.
ஓகே சார், இந்த புக்கிங்கோட ப்ரொசீஜர் எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள் சார். இப்போ நிறைய பேர் பா வீடியோ பார்ப்பாங்க, ஸோ போய் புக்கிங் கேட்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அவங்க எப்படி வெளியில இருந்து டிஸ்ட்ரிக்ட்லாம் கேட்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி ப்ரொசீஜர்?
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்து அவங்களே செலக்ட் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு எப்படி பிடிக்கும் நமக்கு தெரியாது. ஸோ நேரில் வந்து செலக்ட் பண்ணி அவங்க எடுத்து வச்சிட்டாங்கன்னா ஓகேங்க.
கண்டிப்பாக. ம் ம்
எடுத்து வச்சுட்டு அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ், ஒரு ஃபைவ் தௌசண்ட் அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து எடுக்கிற அன்னைக்கு என்ன வெயிட் இருக்கோ அதுக்கு பேமெண்ட் பண்ணி அவங்க எடுத்து போய்க்கலாம்.
ம் ஓகே. எடுக்கிற அன்னைக்கு இப்போ ஒரு அட்வான்ஸ் மாதிரி பண்ணிட்டு எடுக்கிற அன்னைக்கு என்ன ரேட்?
ஆமாம், எடுக்கிற அன்னைக்கு என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு பே பண்ணி டிரான்ஸ்போர்ட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாங்க.
ஓகே. டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி?
வேணா பக்கம் நம்ம தெரிஞ்ச வண்டி இருக்குங்க, அரேஞ்ச் பண்ணி அவங்க கிலோமீட்டருக்கு எவ்வளோன்னு பார்த்து அரேஞ்ச் பண்ணி கம்மியாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க.
அதாவது இப்போ ப்ரைஸ்க்கு வருவோம் நம்ம.
ஆ சரிங்க.
ஏன்னா இப்போ ஆடை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு தான் ப்ரைஸ் நமக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ஓகே சரி.
நார்மல் கறி கடை கேட்கல, பக்ரீத்துக்கு மட்டும் கேட்குறேன். இப்போ என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்கு?
இப்போ ப்ரீ புக் ஆனதெல்லாம் இப்போ ப்ரீ புக் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் ப்ரீ book பண்ணிட்டு இருக்குங்க.
Okay okay.
So அது மேபி ப்ரைஸ் டிமாண்ட் தகுந்த ப்ரைஸ் மாறும். மேபி ஃபைவ் ஹண்ட்ரட் கூட போகலாங்க.
ஸோ அந்த டைம் என்ன வருதோ அப்போக்கே நம்ம ஓகே.
அந்த ஆமாம் ஆமாம் four seventy five இப்போ போயிட்டுருக்குங்க.
இப்போதைக்கு நான் four seventy five போயிட்டு. ஓகே. இப்போ நார்மலாக கறிக்கு வந்து கேட்குறாங்க, கறி கடைக்கு வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், ப்ரைஸ் என்னது எல்லாமே?
அது கறி கடைக்கு வந்து இப்போ வந்து நான் இப்போ பக்ரீத்துக்கு எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒன்று ரெண்டு எடுப்பாங்க. அவங்க வந்து தோரணையாக பார்த்து அவங்க நல்லா இருக்கணும்னு பார்த்து எடுக்கிறனால அந்த ப்ரைஸுங்க.
ம் ஓகே.
கறி கடை வந்து இப்போ இருபது முப்பது கேட்குறாங்க. அவங்க வந்து தோரணைலாம் பார்க்கறல எடுத்து போகிறனால நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் சிக்ஸ்டி கொடுக்கலாங்க.
ம் ம் ம்
அப்போதைக்கு மார்க்கெட் என்ன ப்ரைஸ் இருக்கோ அப்போ அதுக்கு கொடுக்கலாங்க. கீழே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணிக்க சொல்லுங்க.
ஓகே. இப்போ நம்ம ரேட் சொல்லிட்டோம்னா அதே ரேட்டு தான் இருக்கும்.
ஆ இல்லைங்க, எப்பயுமே ஃப்ளக்சுவேஷன் தாங்க.
பட் இது ஃப்ளக்சுவேஷன் ஆகுங்களா அந்த ரேட்டு?
இப்போ இந்த மாதம் எப்படி இருக்குன்னா பக்ரீத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டென் கூட குறையலாங்க. அது பற்றி அது வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் தாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டோம்னா ஓகே ஓகே.
கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணுங்க என்ன ப்ரைஸ் இருக்குன்னு.
பிரதர், இப்போ நம்ம அங்கேருந்து பார்த்தோம் ஒரே மயிலம்பாடி பொட்டுக்குட்டிலாம் வச்சுருந்தீங்க.
ஆமாங்க,
இப்போ இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன breed brother?
இது வந்து சுத்த செங்கடாங்க.
Okay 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 okay.
ஒரு புள்ளி ஒரு உச்சம் கூட இருக்காதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு எங்கள் செங்கடை காலில் கலர் மாறும், எல்லாம் மாறுங்க.
ஆ
இதில் வந்து கால்லேருந்து மே தலை வரைக்கும் ஒரே கலரில் இருக்குங்க.
ஆ
கோயிலில் ஃபங்க்ஷனு அப்புறம் பக்ரீது அதுக்காக ஸ்பெஷலாக வச்சுருக்குங்க. ரேர் பீஸுங்க அது.
okay ஓகே. இதுவுமே வந்து கோவிலுக்கு இந்த மாதிரி கெடா வெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, கெடா வெட்டுக்கு செங்கடா நிறைய போகுங்க.
ஓகே. இது பார்த்தாலே ஆனால் பிரியப்பட்டு வாங்காம நினைக்கிறேன். ஏன்னா மற்ற ஆடுங்களோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க
கொம்புலேருந்து அந்த கலரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இருக்குது. கால்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, செங்கடாங்க.
செங்கடா இது. Okay okay. So இதுவுமே இப்போ சேல்ஸுக்கு இருக்குங்களா?
இது சேல்ஸுக்குறீங்க. நம்ம ஃபஸ்ட்டு வாங்கினதுங்க. இப்போ தனியாக நல்லா இருந்துச்சு, ஸ்பெஷலாக இருந்துச்சுன்னு தனியாக எதுக்கு வளர்த்திக்கிட்டு இருக்கோம்.
நம்ம சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடுங்கள்லாம் பெருமையாக வளர்ப்பாங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி கேட்டகரி தான் இருக்குது. ஸோ இப்போ அங்கே வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ நம்ம டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடு எந்த ஊரும் தகுந்தாப்புல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ யார் இருந்தாலும் ஸ்க்ரீனில் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
அதான் சொல்லி. ஆமாங்க,
பட் ஆனால் கொஞ்சம்
ரேர் பீஸுங்க பார்த்து.
யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான்.
ஆமாங்க.
ஒரு வெயிட் என்ன இருக்கும் பிரதர்?
உங்களுக்கு வந்து தேர்ட்டி கேஜிஸ் மீட்டு கிடைக்குங்க. இதில் தேர்ட்டி கேஜிஸ் மீட் வருங்க.
தேர்ட்டி கேஜி மீட்டே கிடைக்கும். ஓகே சார், இப்போ நீங்கள் உங்களோட ஃபார்மை வந்து விசிட் பண்ணோம். ஸோ எல்லாத்தையும் போய் டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆடை வச்சு ஒரு ஃபார்ம் மெயின்டைன் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அது எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக பண்ணுவோம், ஸ்மார்ட்டாக பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ அடுத்து என்ன அப்டேட் பண்ணிருக்கீங்க சார் நம்ம ஃபார்மில்?
அதாங்க இப்போ நம்ம இருக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கே கரெக்டாக கொடுக்குறது கரெக்டாக இருக்கனால புது கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுக்கணுங்கிறாசி நம்ம இன்னொரு ஷெட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓ, இதே மாதிரி இன்னொரு ஷெட் பிளான் பண்ணி.
ஸோ எப்போ கேட்டாலும் அவைலபிலிட்டி இருக்கிற மாதிரிங்க.
ஓகே ஸோ இந்த ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள் சார், இந்த பிஸ்னஸ் எப்படி ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தானா?
பிஸ்னஸ் வந்து நல்ல பிஸ்னஸுங்க, ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ். நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நீங்கள் இவ்வளோ ஆடுகள் வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க, அடுத்த ஸ்டெப் ஒன்று போட்டுட்ருக்கீங்க.
அதாங்க.
ஸோ உங்களுக்கு பிளான்ஸ் ஆகணும், கோல்ஸ் ஆகணும், எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது.
ஆமாங்க,
சேனல்ஸ் விஷயம் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றிங்க.
நன்றி.